நண்பர்களே, குவைத்தில் கள்ளச்சாராயம் குடிக்காதீங்கடானா எவனும் கேட்குற மாதிரி தெரியல. இருபத்தைந்து இருபத்தி ஆறு வயதுடைய ரெண்டு பேர் மங்காஃப் பகுதியில் கள்ளச்சாராயத்தை குடிச்சு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்திருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தில் நாம் இந்தியாவில் தப்பு செஞ்சுட்டு குவைத்தில் வந்து தலைமறைவாக இருந்துடலாம்ட்டு நினைக்காதீங்க. அப்படி ஒரு நபரை குவைத் கவர்மெண்ட் இந்தியாட்ட ஒப்படைச்சிருக்கு. குவைத்தில் நேற்று ஏழு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. தூக்கில் தொங்கப்பட்டு தொங்க விடப்பட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் என்னதான் சொன்னாலும் திருந்தாமல் இன்னும் கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்க. இருபத்தைந்து இருபத்தி ஆறு வயதுடைய ரெண்டு வெளிநாட்டவர் இன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு கோமா நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா குவைத்தில் காய்ச்சப்பட்ட விஷ கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. கடந்த மாதம் தான் இருபத்தைந்திற்கும் அதிகமான நபர்கள் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போயிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த பிறகும் இன்னும் அது சம்பந்தமான செய்திகள் வருவது ரொம்பவே கவலை ஏற்படுத்துது. உங்கள் ரூமில் யாராவது கள்ளச்சாராயம் அந்த சாராயத்தை குடிச்சு சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னா உடனடியாக அவங்க வீட்டுக்கு ஃபோன் அடித்து குவைத்தில் இவர் சொல்கிறத கேட்க மாட்டேங்கார் அப்படின்ட்டு போட்டு கொடுங்க. அடுத்த செய்தி, இந்தியாவில் நம்ம தப்பு செஞ்சுட்டு குவைத்திற்கு தப்பிச்சு வந்து இங்கே தலைமறைவாக வாழ்ந்துடலாம் அப்படின்ட்டு கனவுல கூட நினச்சிடாதீங்க. முனாவர் கான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்தியாவில் வங்கி மோசடியில் ஈடுபட்டு போலி ஆவணங்கள் தயார் செஞ்சு நிறைய பேரை ஏமாற்றிட்டு குவைத்திற்கு வேலைக்கு வேலைக்குன்ட்டு வந்து இங்கே தலைமறைவாக செட்டில் ஆகிட்டார். சர்வதேச இன்டர்போல் உதவியோட இந்திய கவர்மெண்ட் அவரை மிகப்பெரிய சிரமங்களுக்கு மத்தியில் இந்தியாவிற்கு வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. குவைத் அரசும் இதற்கு மிகப்பெரிய உதவி வந்து செஞ்சிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதற்காக வெளியுறவு அமைச்சகம் வந்து குவைத்திற்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா குவைத்திற்கு இடையில நல்ல நட்புறவு இருக்கிறதால நம்ம இந்தியர்கள் தப்பு செஞ்சுட்டு குவைத்தில் வந்து வேலைக்காக வந்துட்டு இங்கே தலைமறைவாக இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்போட இருக்காதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த முனாவர் கான் குறித்த உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், குவைத்தில் நேற்று ஒரே நேரத்தில் ஏழு பேருக்கு மரண தண்டனை தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. குவைத் மத்திய சிறைச்சாலையில் அரசு வழக்கறிஞர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட மற்ற துறை அதிகாரிகள் முன்னிலையில் இந்த மரண தண்டனை அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தி மற்றும் வங்கதேச நாட்டை சார்ந்தவர் மற்றும் ஈரானியர்கள் இந்த நாட்டை சார்ந்தவர்கள் தான் இந்த தூக்கு தண்டனைக்கு வந்து உள்ளாயிருக்காங்க. இதில் மூன்று குவைத்தி மற்றும் ரெண்டு வங்கதேச நாட்டை சார்ந்தவர்கள் கொலை குற்றத்தில் குவைத்தில் வந்து ஈடுபட்டவங்க. ரெண்டு ஈரானியர்கள் பார்த்திங்கன்னா போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் பிடிபட்டவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நபருக்கு மட்டும் கடைசி நேரத்தில் மன்னிப்பு வந்து வழங்கப்பட்டு இந்த மரண தண்டனையிலிருந்து தப்பிச்சிருக்காரு. அதே போல் இதில் ஒரு குவைத்திக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லியன் குவைத்தி தினார் வந்து ரத்த பணமாக கேட்டிருந்தாங்க. ஆனால் அதை திரட்ட முடியாத காரணத்தினால ஒரு நபர் வந்து தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிக் சட்டம் வந்து அமலில் இருக்குது. இங்கு கொலை குற்றம் செய்பவர்கள், அதே போல் விபச்சார வழக்கில் பிடிபடக்கூடியவங்க, போதைப்பொருள் வழக்கில் பிடிபடக்கூடியவங்க, இந்த மாதிரியான நபர்கள் வந்து நேரடியாக தூக்கு தண்டனை மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ குவைத்தில் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுறது, போதைப்பொருளை வந்து கடத்துறது, பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடுறவங்களுக்கு உயிர் மிஞ்சாது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.